ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா உடம்புக்கு சத்தான ராகி மாவு களி தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு அடுப்பில் பாத்திரத்தை எடுத்து வச்சாச்சு. தண்ணி ஊற்றி அரிசி போட்டாச்சுங்க. அரிசி கொதிச்சிட்ருக்குது. அதுக்கப்புறம் இப்போ மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக மாவு சேர்த்தி இப்போ களி கிண்டிகிட்ருக்குறாங்க. களி கிண்டுறதுக்குன்னு ரெண்டு குச்சி இருக்குங்க. அந்த குச்சி வச்சு தான் இப்போ கிண்டிகிட்ருக்குறாங்க. ஃபஸ்ட்டு ஒரு டைம் மாவு போட்டாச்சு. இப்போ திரும்ப கொஞ்சம் மாவு போட்டு கிண்டுறாங்க. களி கிண்டுறது யாருன்னு பார்த்தா எங்கள் அத்தை தாங்க. லாஸ்ட்டாக கொஞ்சோண்டு மாவு இருந்துச்சுங்க, அதையும் சேர்த்திக்கிட்டாங்க. சேர்த்தி மிக்ஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க. தண்ணி வந்து கொஞ்சம் பத்தாமல் போயிடும். அதனால் உலையூற்றி வைக்கிறப்பயே கொஞ்சோண்டு சுடு தண்ணி எடுத்து வச்சுக்கணும். சுடு தண்ணி எடுத்து வச்சு இந்த மாதிரி லாஸ்ட்டில் கொஞ்சோண்டு சேர்த்திக்கணும். அப்பப்போ கொஞ்சம் தேவைங்கிற அளவுக்கு சேர்த்திக்கணும். களி கிண்டுறதுனால பாத்திரம் வந்து கொஞ்சம் ஆடும். அதனால் வந்து அதை நேர் பண்ணி வச்சுருக்குறாங்க. சுற்றிக்கிட்டே இருக்கணுங்க. அப்போ தான் வந்து களி உருண்டை பிடிக்காமல் இருக்கும். அவ்வளோதான். லாஸ்ட்டில் இப்போ கொண்டு வந்து இறக்கி வச்சுட்டாங்க. இறக்கி வச்சு ஒரு குழி குண்டால போட்டு அதை வந்து ஒரு சேப்புக்கு வரணுங்கிறதுனால இந்த மாதிரி போட்டுட்ருக்குறாங்க. போட்டு ஒரு தட்டில் போட்டு வைக்கிறாங்க. மறுக்கா அடுத்த டைம் போடுறப்ப கொஞ்சோண்டு தண்ணி தொட்டு அதே மாதிரி எடுத்து போடுறாங்க. அப்போ தான் ஒட்டாமல் வரும்னு சொல்லி இதே மாதிரி எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி ஒரு 4 உருண்டை எடுத்து வச்சுட்டாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.